ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய், நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம ஹீரோயின் சொல்கிறத ஒரு தடவையாச்சும் காதை கொடுத்து கேளுங்க. எப்பயுமே உங்கள் அக்கா பேச்சை கேட்டு ரொம்ப தப்பான முடிவு எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்பொழுதைக்கு பார்த்தோம்னா ராஜேஸ்வரி நடக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்ம ஹீரோயினுக்கு எதிராக நடக்கிற சுச்சுவேஷனையும் ராஜேஸ்வரி பயன்படுத்திக்கிற மாதிரி தாங்க எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை அவங்க ரொம்ப கச்சிதமாக பயன்படுத்தி நம்ம விஜய்க்கும் சரி ஹீரோயினுக்கும் பெரிய ச அதாவது விரிசலை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்லதும் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கு நல்லது செய்ய வைக்கிறது நம்ம அன்னபூர்ணி அம்மா எங்கே போனாங்கன்னே தெரியல. ஸோ எங்கே அன்னபூர்ணி அம்மா சீக்கிரம் வாங்க, இப்படியே போனால் நீங்கள் பொண்ணு ஆசைப்பட்ட லைஃப்பை விட்டு உங்கள் பொண்ணே ஓடி போயிடுற அளவுக்கு இந்த ராஜேஸ்வரி பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் நீங்களாச்சும் அப்பப்போ கொஞ்சம் ஏதாவது பண்ணுவீங்க அப்படின்ற நிலையில தான் நமக்கு எதிர்பார்க்க தோணுது. ஸோ இந்த நிலையில் அண்ணனை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் வராங்க, தனியாக வராங்க. எப்பட்றா வீட்டுக்கு போவோம், இப்படி இருட்டில் மாட்டிக்கிட்டோமேன்னு தவிக்கிறவங்களுக்கு அரவிந்த்ன்ற நண்பனோட உதவி கிடச்சிருக்கு. இந்நேரத்துக்கு நீங்கள் ஏன் இங்கே வந்துட்டு இருக்கீங்க, வாங்க நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அரவிந்த் வந்து தன்னோட கார்லேயே கூட்டிகிட்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுறாரு. ஆனால் அதுக்குள்ளே இங்கே பதட்டமாகி சுச்சுவேஷன் இவளை காணோம் அப்படின்ற நிலையில் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி ஸோ அது மூலிமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய பேரை கட்டிட்டாங்க. வெளியே வச்சு பூட்டி, அதாவது உள்ளே அவளை வெளியே விட்டுட்டு பூட்டி வீட்டை வந்து லாக் பண்ணிட்டாங்க. ஸோ காலையில் ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணுறாங்க. அவளோட கேரக்டரை தப்பாக பேசி எங்கே போய் சுற்றிக்கிட்டு வரா, நீ இல்லாத டைம் அப்படி இப்படின்னு விஜய் முன்னாடி பேசுகிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் தயவு செஞ்சு என்னை நம்புங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் பொய், எங்கள் அண்ணனுக்கு திடீர்னு வந்து இந்த மாதிரி எனக்கு கனவு வந்ததுனால எங்கள் அண்ணனை பார்க்கணும் போல தோணுச்சு, ஸோ அதுக்காக தான் போனேன், இந்த மாதிரி தப்பாக இவங்க பேசுகிறத நம்பாதீங்க அப்படின்ற நிலையில வந்து விஜய்கிட்ட கெஞ்சி சொல்லுவாங்க. ஸோ விஜய் பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்தையும் அவங்க அக்கா பேச்சை கேட்டு நம்புறவர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் இவ்வளோ முடிக்கும் நடந்துட்டு இருக்காரு. ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம ஹீரோயினை கண்டிப்பாக நம்புவார், அவள் அப்படி பண்ணுறவ கிடையாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வார்த்தை விஜய் கொடுத்தா சூப்பராக இருக்கும். ச்சே, இப்படி ஒரு அசிங்கம் நமக்கு தேவையா அப்படின்ற நிலையில் ராஜேஸ்வரி அசிங்கப்படணும். இவ இந்த மாதிரி பண்ண மாட்டா அப்படின்றதும் இல்லை, விஜய் சைலண்ட்டாக இருந்தால் கூட ஒரு பெரிய விஷயந்தான். அதுவும் விஜய் வந்து நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணால் அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ச்சே, இந்த விஷயத்துலையாச்சும் நம்மளை புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்ற சந்தோஷமே அவங்கள இன்னும் ட்ராவல் பண்ண வைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் விஜய் என்ன பேச போகிறாருன்னு. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.